அந்த ஆஞ்சநேயரை போய் ஒரு தடவை வணங்கிட்டு வந்தால் போகிறோம், லைஃப் மாறுறது கண்கூடாக பார்ப்பாங்க. பல பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, பல பேருக்கு குழந்தையாயிருக்கு, பல பேருக்கு ஹெல்த்தில் அவங்களால நடக்கவே முடியாதுங்கிற ஒரு ஜோன்லாம் வந்து ரெடி ஆயிருக்கு. ஃபேமிலி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் பார்த்துக்க வேண்டியது யாருடைய பேச்சும் நம்பாதீங்க. வண்டி வாகனங்கள், டயர் இதெல்லாம் தயவு செய்து மாற்றிடுங்க. நாளை காலைல பேப்பர் போட்டு நீங்கள் வெளியே போகிறீங்க, ஓகே அப்படின்னு ஆஃபீஸில் சொன்னாலும் நாளை காலைல நீங்கள் ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாஸ் ரிசைன் பண்ணிட்டு போகிறதால உங்களுக்கு ப்ரமோஷனோட உள்ளே போவீங்க. நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்? சிங்கர் கார்த்திக் பாருங்க, அவரோட பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா 25 வருஷம் ஆச்சு, கேட்க கேட்க கேட்டுட்டே இருக்கிற மாதிரி. இப்போ எஸ்பிபிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுது. ஏன்னா அந்த குரலுக்கு அவ்வளோ வேல்யூ, தேனை கேட்ட மாதிரி இருக்கும். ஏன் அடுத்த ஒரு வருஷத்துக்கு யாரா டிப்ரெஷனுக்கு போவாங்கன்னு கேட்டால்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Kumudam Bakthi நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த 2025 guru peyarchi எப்படி இருக்க போகுது, யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமன் சார் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கமா, நமஸ்காரம். குமுதம் பக்தி நேயர்களுக்கும் வரதராஜன் சார் அவர்களுக்கும் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், தீர்க்க ஆயுஷோட சந்தோஷத்தோட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வாழ்நாள் எல்லாமே மாறணும்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்கலாம்.
Super sir, super sir. Sir, இப்போ வந்து 2025 guru peyarchi ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சியோட காமனான பலன்கள் சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
கண்டிப்பாம்மா. அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் முழுக்க முழுக்க ஒரு சுபத்துவம், அதாவது முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்லலாம். 100% பாசிட்டிவான ரிசல்ட் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக குரு இருக்கப்படுது. ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கும் ஆக்சுவலாக. அந்த குரு ஒரு ஜாதகத்தில் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா லைஃப் செட்டு. ஆக்சுவலாக ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா பிளேஸ் ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் நிறைய கொடுக்கும். அதே மாதிரி யார் ஜாதகத்தில் குரு எப்படி பிளேஸ் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டம். எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்ததுன்னா வரக்கூடிய ஆம்பளையான் வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஆள்னு அர்த்தம். இப்போ வரக்கூடிய பையன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பையன், அவருடைய லைஃப் நல்லா இருக்கும்.
Okay
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னான். பெண்ணினால் அதிர்ஷ்டம் பையனுக்கு ஏற்படுமானா குரு நல்லா இருந்தால் பெண்ணுனால பையனுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும்.
okay
அதே மாதிரி பையனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னு வைங்க, அந்த பெண்ணுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்.
okay okay.
போகக்கூடிய பொண்ணு எப்பவுமே லக்ஸுரியாக, சந்தோஷமாக, ஜாலியாக, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக, அதுவும் வந்து ஒரு கலவையாக சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஸோ குருங்கிறது முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும். அதே மாதிரி குரு பலன் வந்தால் தான் ஜாதகத்தில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் கல்யாணம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் குழந்தைக்கு மொட்டை அடிப்பீங்க.
ம்
குரு பலன் இருந்தால் தான் காது குத்துவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குருவோட சிங்க்ரனைஸ் ஆகி போயின்னு இருக்கும். ஒரு ஒரு வருஷமாக குரு வந்து மாற்றத்தை கொடுத்துட்ருக்கும். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025 guru peyarchi நடக்கிறது.
ஓகே.
ரிஷபத்திலிருந்து குரு மிதுனத்துக்கு போக போகிறது. It's a jackpot டைமிங்னு சொல்லலாம் பேசிக்கலாக. ஏன்னா guru peyarchi நல்லது பண்ணுமானா 100% நல்லது பண்ணும். இவ்வளோ நாள் வந்து ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் ஆடம்பரமான செலவுகள் பண்ண வச்சாலுமே பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நீங்கள் இல்லைன்னு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
100% பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத ப்ராப்ளம்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து. ஏன்னா இது வந்து சுக்கிரனுங்கிறது அசுராதிபதி, குருங்கிறது தேவாதிபதி, இப்படி தான் நம்ம எடுத்துப்போம். அப்படி ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் எனிமீஸ் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? அப்போ நான் பண்ணுவேன்னா நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி அதை பெரிய அளவுக்கு ஒரு நன்மை பண்ணுமான்னா 50-50 தான். ஆனால் என்னென்னா கெடுக்காது, கெடுக்கலை யாரையும்.
ஓகே. ம்.
ஆனால் ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா rishabam, கன்னி, மகரத்துக்கு ஹெல்த் பயங்கரமாக பிரச்சனை கொடுத்துருக்கோம் லாஸ்ட் 1.5 வருஷத்தில். அந்தளவுக்கு ப்ராப்ளம் லைஃப்பில் எதெல்லாம் பக்கத்தில் போய் தள்ளி போயக்கூடிய நிலைமைகளில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். பட் இப்போ நடக்கிறது என்ன வெரி பாசிட்டிவான டைம் ஃப்ரேம். ஏன்னா குரு அப்படிங்கக்கூடிய ஒரு சுபத்துவம் பெற்ற முழுக்க முழுக்க 100% முழு நிலவை போல் இருக்கக்கூடிய ஒரு ஒளி, அந்த அளவுக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்குது. அந்த குரு போய் மிதுனத்தில் உட்கார போகிறதுனா லைஃப் மாற போகிறது. ஏன் மாறப்போகுதுன்னா புதன் வீட்டில் குரு உட்காரும் பொழுது, புதன் என்கிறது மதி கூர்மை, மதி நுட்பம், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, எழுத்து, ஓவியம், மீடியா, இந்த மாதிரி செக்மெண்ட்ல பயங்கரமான அப்கிரேட் ஆக போகிறது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லென்ஸு, கேமராலாம் தூக்கி போட்டு புதுசு வாங்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் மாறும்.
ஓகே. ம். ம்.
டெக்னாலஜி வந்து நீங்கள் எதிர்பார்க்குறதுலாம் இல்லை, அந்த லெவலில் இல்லை, இன்டூ 10 டைம்ஸ் வளர்ச்சி கொடுக்கும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு 10 செக்மெண்ட்டுக்கு தனித்தனியாக வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு மெக்கானிசம் பண்ணுற மாதிரி டெக்னாலஜிலாம் வந்துடும். ஒரே ஷாட்டில் ஒரு 25 கேமரா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, ஒரே இடத்துல உட்காந்து 10 விஷயத்தை 10 விதமான டிஃப்ரென்சியேஷனில் பண்ணுற மாதிரி, இவ்வளோ அளவுக்கு வைட் ரேஞ்சில் குரு மாற்றத்தை கொண்டு வந்துடுவார். காலபுருஷனுக்கு 3ஆம் வீடுன்னா உடம்புல பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவோம், பிச்சூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவோம். அது என்னென்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஆட்டிசம், ADHD, ஸ்கிசோஃபீனியா, இந்த மாதிரி ஃபோபியா, எந்த விதங்களில் எந்த செக்மெண்ட்ல இருந்தாலும் அது அத்தனைக்கும் மருந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அது எல்லாமே வரும். குழந்தைகளுக்கு பேசிக்கலாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள், குழந்தைகளுடைய மனநலம் பாதிப்பு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கிளியர் கட்டாக ஒரு மெடிசன் மூலியமாக சொல்யூஷன் வரப்போகிறது. இன்ஃபேக்ட் ஓப்பனாக சொன்னால் படிப்பு இனிமேல் ரொம்ப ஈஸியாகிடும். ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹவுஸுங்கிற மாதிரி போயிடும். இனிமேல் ஹோமுங்கிறது படிக்கிறே வீட்டில் உட்காந்து படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான சொல்யூஷன் வந்து இந்த குரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் தாராளமாக கொடுத்துட்டுருக்கோம்.
ஓகே.
நிறைய பேருக்கு என்னென்னா அவங்க லைஃபே அப்டேட் ஆகக்கூடிய தருணங்கள் வந்துடும். சகோதர சகோதரிகள், டாக்குமெண்டேஷனு இதெல்லாமே இனி ஈஸியாக நடக்கும். இனிமேல் டேரெக்டாக போய் பத்திரப்பதிவு, டேரெக்டாக போய் வந்து இது கொடுக்கறது, அதாவது எதுக்குமே டேரெக்டாக போய் அப்ளை பண்ணலாமல் எல்லாமே ஆன்லைனில் வந்துடும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அட்வான்ஸ்டு. இந்த அட்வான்ஸ் நம்ம யாருமே அதாவது யூகிக்கக்கூடிய முடியாது. அந்த அளவுக்கு குரு வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருங்கிறது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ குரு பயிற்சிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை தான் பண்ணும், பயப்பட வேண்டியது.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி நேயர்கள். இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து இந்த guru peyarchi 2025 என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் கொடுக்க போகுது சார்?
அதாவது சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு சொல்லி இப்போ என்னன்னா ராசி லக்னத்துக்கு கேது வரப்போறார். ரெண்டாவது அஷ்டமத்துல போய் சனி உட்கார போறார். பாக்யஸ்தானத்துல ராகு உட்கார போறார். மாத்தி மாத்தி அடிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்கிற மாதிரி 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி 3 முக்கியமான கிரகங்கள் ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள், அஷ்டமத்துல போய் உட்காரக்கூடிய சனி. இப்படி அடிச்சா மனுஷன் என்னதான் ஆவான் அப்படின்னு சொன்னா 2 நாள்ல வந்து நம்ம எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு கிரிமினல் வந்து ஒரு போலீஸ் கிட்ட மாட்டுறார், உள்ள கொண்டு போய் நல்ல சாப்பாடு போட்டு அவங்கள வந்து ஃபுல் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒருத்தனை வெளியே அமிச்சா என்ன நடக்கும்? அந்த மாதிரி நிலைமைகள்ல தான் ஆக்சுவலாக சிம்மராசி நண்பர்கள் இருக்காங்க. அதாவது ராசி லக்னத்துல கேது வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸியாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு யாரா டிப்ரெஷனுக்கு போவாங்கன்னு கேட்டால் simmam தான். Practically this is true. அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் மெடிடேஷன் பண்ணணும், நல்லா வாக் பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் பேசணும், அபாண்டமாக யாருக்கையும் பழி சுமத்தக்கூடாது, கோள் சொல்லக்கூடாது, இங்கே இருக்கிறத போய் அங்கே பேசுறது, அங்கே இருக்கிறது வந்து இங்கே பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. நம்பி நம்பி பக்கத்தில் உட்காந்து ஜெயிஞ்ச போட்டிருப்போம் ஒருத்தன், தூண்டி விட்டு விளையாட்டை காட்டுவாங்க. எப்படின்னா உங்களை உங்கள் ஹஸ்பண்டை வந்து பிரிக்கிறதுக்கான வேலைகள்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல பேர் வந்து சிம்மத்தில் இருக்கிறவங்க பண்ணுவாங்க பேசிக்கலா. அதாவது அவங்கள வந்து பண்ண வைப்பாங்கன்னு சொல்லலாம் பேசிக்கலா.
ஓகே.
அப்படி நடக்கக்கூடிய நிலைமைகள்ல நம்ம guru peyarchi என்னதான் பண்ணும், ஒன்றும் பண்ணாதான்னு கேட்டா இருக்கிறதுலயே பெரிய லைம் லைட்டுக்கு வரக்கூடிய ஆட்கள் சிம்மமாக தான் இருப்பாங்க. இவ்வளோ நெகட்டிவ் சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்னு கேட்டால் லாபஸ்தானத்துக்கு போய் குரு உட்கார்ந்து போறார்.
ஓகே.
லாபம் மீனிங் 11ஆம் இடம், ஏகாதசஸ்தானம்னு சொல்லுவோம்.
ம்.
ஏகாதசஸ்தானத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கார் புதன் வீட்டுல அப்படின்னா ஒரு சுபகிரகம், அதுவும் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல உட்காரும் பொழுது அது மாதிரி ஒரு பெரிய பலனே கிடையாது அப்படிங்கிறது ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்ப சனியுடைய நிலைமை, ராகு கேத்துக்கள் சாயா கிரகங்களுடைய நிலைமைகள், இவ்வளோ ஒரு கெடு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய 3 கிரகங்கள் அணிவழுத்து உங்களை டார்ச்சர் பண்ணும், அடிச்சு துவம்சம் பண்ணும் இருந்தாலும் லாபஸ்தானத்துல போய் குரு உட்காந்து சகல விதமான தோஷங்களையும் சகல விதமான பிரச்சனைகளையும் ஒரே செகண்ட்ல டக்குன்னு தூக்கி வாழைப்பழத்தை சாப்பிட்டு தூக்கி தொப்பையை தூக்கி போடுறோம் பாருங்க, அந்த மாதிரி லைஃப்பை வந்து குரு மாத்த போறாருங்கிறது தான் உண்மை.
Okay, super sir.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா லைஃப்ல வந்து கஷ்டத்தை நிறைய பார்த்துட்டு இருப்பாங்க. அது தகுந்த மாதிரி இன்னும் மறுபடியும் 2.5 வருஷமா கடவுளே அப்படிங்கிற நிலைமைகள்ல 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல போய் உட்கார்றது உங்க பசங்களுக்கு பெரிய பெரிய சர்டிஃபிகேட் கிடைக்கும், உங்க பசங்களுக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கும், அவார்ட்ஸ் கிடைக்கும், கிஃப்டா கூயும். லாபம்னா கிஃப்ட்டுங்க, நீங்க எதிர்பார்க்காத கிஃப்ட்டு. நிறைய பேருக்கு நல்ல தொண்டை கிடைக்கிறது தெய்வ அனுகிரகம். சிங்கர் கார்த்திக் பாருங்க, அவரோட பாட்டெல்லாம் கேட்டீங்கன்னா 25 வருஷம் ஆச்சு, கேட்க கேட்க கேட்டுட்டே இருக்கிற மாதிரி. இப்போ எஸ்பிபிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுது. ஏன்னா அந்த குரலுக்கு அவ்வளோ வேல்யூ, தேனை கேட்ட மாதிரி இருக்கும். ஏன்? It's a gift, God's gift, எல்லாருக்கும் கிடைக்காது. கரெக்டா? அதே மாதிரி லாபஸ்தானத்துல ஒருத்தர் குரு இருந்தான்னா அவனோட மூளை தான் அவனோட கிஃப்ட்டு.
ஓகே.
சிம்மராசி நண்பர்களுக்கு என்ன கிஃப்ட்னு கேட்டா மூளை. காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு. அப்ப நட்பின் மூலியமா லாபம். நல்ல நண்பர் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் தாராளமா எடுத்துக்கலாம். பிரத்தியாருடைய அட்வைஸ் எடுத்துக்கூடிய இந்த நண்பர் வந்து ரீசெண்டா வந்த நண்பரா இருக்கப்படாது, லாங் நண்பரா இருப்பார்.
ம்.
உங்க கஷ்டத்துலயும் ஒரு பக்கத்துல இருப்பாரு, சுகத்திலையும் பக்கத்துல இருப்பாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுப்பார். அவர்கள் மூலியமா பெரிய ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ஓகே.
கண்டிப்பா என்னதான் இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தா, நாளை காலைல பேப்பர் போட்டு நீங்க வெளியே போறீங்க ஓகே அப்படின்னு ஆஃபீஸ்ல சொன்னாலும், நாளை காலைல நீங்க ரிசைன் பண்றதுக்கு முன்னாடி அந்த பாஸ் ரிசைன் பண்ணிட்டு போறதுனால உங்களுக்கு ப்ரமோஷனோட உள்ள போவீங்க. நீங்க எதிர்பார்ப்பீங்களா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு? நடக்கும், சிம்மத்துக்கு நடக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல குரு வந்துன்னா 100% ப்ரமோஷன் வரும்.
ஓகே.
ஆனா என்னன்னா 2-3 சேரை ஒரே அடியா நீங்க ஹேண்டில் பண்ற மாதிரி வரும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, you are just an anchor, you will also handle producer, you will also be a cameraman, you will also be a front ender. டோட்டலாக எல்லாத்தையும் பார்த்துக்கிற மாதிரி ஒரு பொசிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஐயோ இதெல்லாம் என்ன பண்ண முடியுமான்னு நீங்க ஃபீலே பண்ணக்கூடாது.
ஓகே.
வந்துன்னா கப்புன்னு எடுத்துட்டு பண்றேன்னு தைரியமா நிக்கணும். ஓன்லி திங் யார் உங்களுக்கு சப்போர்ட்னு கேட்டா 100% தெய்வ அனுகிரகம் தான் உங்களுக்கு சப்போர்ட். ஒண்ணு, லாபஸ்தானத்துல போய் குரு உட்காந்து தன்னுடைய பார்வை பலம்ங்கிறது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுப்பாரு. ஏன்னா 3, 7, 11 கூடிய பாவாங்கள், 5ஆம் இடம், இதெல்லாம் பார்வை கொடுக்குன்னா குடும்பம் தாங்க உங்களுக்கு பெரிய ட்ரஸ்ட்டு. சிம்மராசி நண்பர்களுக்கு குடும்பம் ஒண்ணு சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பயங்கரமா ஹெல்ப் பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலியில குழந்தை இல்லாம ஆட்களுக்கு குழந்தை பிறக்கும். ஏன்னா ராகு போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் சரியா இல்லை. 7ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. ஸோ மனைவி மூலியமான சண்டைகள், கணவன் மூலியமான சண்டைகள், பிரிவினைவாதங்கள், இது எல்லாமே குரு பார்வையினால ஓரளவுக்கு சேஃப்கார்ட் பண்ண முடியும். கண்டிப்பா நான் ஒரு மாசத்துல டைவர்ஸ் ஆகும் சொல்லக்கூடிய பல பேருக்கு மறுபடியும் தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா அது வர்ற வரைக்கும் அடி யார் வாங்குறதுன்னா சிம்மம் தான் வாங்கி ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது. ஆனா இந்த ஒரு தருணங்கள் மாறும் பொழுதுதான் அதோடைய வேல்யூ, அதோடைய ருசி என்னன்னே தெரியும். ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்து பிரிக்கும் பொழுதுதான் அவங்க இல்லாத வலி என்னன்னு தெரியும். சொல்றதுக்கு ஈஸி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் தனியாக நின்று நல்லா பண்ணுவேன்னு சொல்றதுக்கெல்லாம் சும்மா வாயில வந்து பேசியிருப்பேன்னா நாக்குக்கு வந்து நரம்பு தான் இருக்கு, அதாவது எது இது கிடையாது, அதாவது there is no bone, கரெக்டா? அதனால எப்படி வேணா வளையும். பாம்புடைய தன்மையும் நாக்குடைய தன்மையும் ஒன்று தான். அதனால என்ன வேணா பேசியிருப்பலாம். அந்த ஃபீலிங் எப்போ நடக்குன்னா when there is no one, நீங்கள் ரொம்ப ஒருத்தர் டீப்பாக அவங்க இல்லாமல் நடக்காது அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, அம்மாவை பிரிஞ்ச ஆட்களுடைய வலி என்னன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, அம்மா இருக்கிற வரைக்கும் கழுவி ஊற்றிருப்பாங்க, அந்த அம்மா டக்குன்னு கிளம்பிடுறாங்க. அப்பா ஒருத்தருக்கு பேக் போனாக இருந்த நிலைமைகள்ல அவர் கிளம்பிடுறாருன்னா, you ask them how father உடைய ரோல் என்னன்னு தெரியும். அவன் பையனுக்கு கூட தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஸோ அது வந்து ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள்ல இப்போ வருவாங்க. அதனால ஃபேமிலி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் பார்த்துக்க வேண்டியது யாருடைய பேச்சும் நம்பாதீங்க. வண்டி வாகனங்கள், டயர் இதெல்லாம் தயவு செய்து மாற்றிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் என் வாயிலிருந்து கெட்ட கெட்ட விஷயங்கள் வரப்படாது. அதனால நான் உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்.
புரியுது சார்.
டயரை மாற்றுறது நல்லது. வண்டி வந்து ஏதாவது பிரச்சனை கொடுத்துன்னா அதை மாற்றிடுறது நல்லது. தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஏமாந்துடாதீங்க.
ம்.
1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா 5,000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், அடுத்த வருஷம் உங்களுக்கு 1,15,000 ரூபா கொடுக்குறேன்னு வருவாங்க. வா, இன்ட்ரெஸ்ட் போட்டாவே பரவாயில்லையே அப்படின்னு போனீங்கன்னா 5,000 வருமோ இல்லையோ, 1 லட்சம் சேர்ந்து போயிடும்.
ஓகே.
அதனால இந்த மாதிரி போகஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் திங்க் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவர் லைட் எரிஞ்சுன்னு இருக்கும். அந்த லைட் யார் மேலே வரும்னு தெரியாது. அந்த லைட் உங்கள் மேலே கண்டிப்பாக படும். படும்பொழுது உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை நீங்கள் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்கள் ஜோராக வருவாங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும், லைஃப் மாறக்கூடிய தருணம் ஏற்படும்.
Super sir. அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு ஆரம்பத்தில் எடுக்கும்போது அடி மேலே அடின்னு சொல்லிட்டு ஓரளவு வந்து லாபஸ்தானம் வந்து நல்லா இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக கரெக்ட்.
ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்லும்போது அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? ஸோ அவங்க அதுலேருந்து தங்களை காத்துக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஆஞ்சநேயர்மா சிம்மராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆட்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனத்தில் உட்காரும்.
ம்.
meenam என்பது பேசிக்கலா திருச்சி பகுதியை குறிக்கும். சனி என்பது ஆஞ்சநேயரை குறிக்கும் பேசிக்கலா. அதுல பார்த்தீங்கன்னா திருச்சிக்கும் ஸ்ரீரங்கம் திருவானைக்காவலுக்கும் சென்டர்ல எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அப்படின்னு ஸ்ரீமன் மகான்கள் பிரதிஷ்டை செய்து, அதாவது வியாசராஜ மடத்துடைய மகான் பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ வித்யா ஸ்ரீஷ தீர்த்தர் பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய சன்னிதானம் இருக்கு. அந்த பவரை பத்தி நான் சொல்லிலாம் நிறைய பேருக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு பவர்மா. அந்த ஆஞ்சநேயரை போய் ஒரு தடவை வணங்கிட்டு வந்தா போறோம், லைஃப் மாறுறது கண்கூடா பார்ப்பாங்க. பல பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, பல பேருக்கு குழந்தையாயிருக்கு, பல பேருக்கு ஹெல்த்ல அவங்களால நடக்கவே முடியாதுங்கிற ஒரு ஜோன்லாம் வந்து ரெடி ஆயிருக்கு. அதனால அந்த ஆஞ்சநேயருக்கு அவ்வளோ சக்தி. அதனால சனி போய் அஷ்டமத்துல உட்காரும் பொழுது சனியை யார் கண்ட்ரோல் பண்ணுவான்னு கேட்டா ஆஞ்சநேயர் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த சக்தி ஆஞ்சநேயர் கொண்டு. அதனால அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கின்மத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபு. அவரை போய் பிடிச்சி நமஸ்காரம் பண்ணுவாங்க, லைஃப் மாறுறது பார்ப்பீங்க. சிம்மத்துக்கு சரணாகதி ஆஞ்சநேயர்.
Super sir, super. இந்த 2025 guru peyarchi வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எத்தனை பர்சன்ட் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் சார்?
அதாவது என்னதான் கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ மோசமான நிலைமைகள் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தின் ரீதியா 85% நல்லா இருக்கு.
ம். சூப்பர்.
சந்தோஷத்தின் ரீதியா படு மோசமா இருந்தாலும் குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு 75% நல்லா இருக்கு.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.